ஓம் குரு வாழ்க, ஓம் குருவே துணை, ஓம் குருவே சரணம், ஓம் குருவே எல்லாம். வணக்கம். ஸ்ரீ அத்ரி மகரிஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் சிவகா செல்வ கணேசன். உலகெங்கும் வாழக்கூடிய எனதருமை தமிழ் சொந்தங்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது ஜூன் மாதத்தில் கடன் அடைக்க உகந்த நாட்கள் எவை என்று பார்க்க இருக்கின்றோம். இது போன்ற ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் நீங்கள் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். இன்றைய பொருளாதார சூழலில் நாம் கடன் அடைப்பது என்பது ஒவ்வொரு மாதமும் நமக்கு மிகப்பெரிய சவாலாகவே இருக்கின்றது. அவ்வாறு இந்த சவாலிலிருந்து நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் மீண்டு வெளியேறுவதற்கு முகூர்த்த நாட்கள், அதாவது இந்த கடன் அடைப்பதற்கு பயன்படக்கூடிய முகூர்த்த நாட்கள் என்று சொல்லப்படக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நாட்கள் எவை என்று பார்க்க இருக்கின்றோம். அது ஜூன் மாதத்தில் வருகின்ற மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்று அதிகாலை இரண்டு ஐம்பது ஏஎம் முதல் நான்கு முப்பத்தெட்டு ஏஎம்முக்குள், அதாவது அதிகாலையில் இரண்டு ஐம்பது ஏஎம் முதல் நான்கு முப்பத்தெட்டு ஏஎம்முக்குள். இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்று இரவு, அதாவது மாலை நேரம் நான்கு மணி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி பதினேழு நிமிடத்திற்குள் இந்த முகூர்த்த நேரம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே தீராத கடன் இருப்பவர்கள், கடன் நெருக்கடியினால் தவித்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் பயன்படுத்தி உங்கள் கடனினை மிக வேகமாக எளிதாக குறைத்து வாழ்வினில் வளம் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். மேலும் கடன் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்றால் இந்த மைத்ரேய முகூர்த்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி ஏற்கனவே நாங்கள் வீடியோ பதிவு செய்திருக்கின்றேன். அந்த வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் கடன் தொல்லையினால் நீங்கள் வெளியேற வேண்டும் என்றால் ருண விமோச்சன நரசிம்மர் ஸ்தோத்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள். உங்கள் கடனிலிருந்து விடுபட்டு பொருளாதார மேன்மையினை நன்மையினை அடைந்து மகிழ்ச்சியோடும் மகிழ்வோடும் வாழ்வீர்களாக. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன்.